யாழ். கரவெட்டி கட்டைவேலியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்ட நல்லதம்பி முருகேசு அவர்கள் 7-5-2024 செவ்வாய்க்கிழமை அன்று இறைபதமடைந்தார். அன்னார் காலஞ்சென்றவர்களான நல்லதம்பி பத்தினி தம்பதிகளின் பாசமிகு மகனும், காலஞ்சென்றவர்களான நந்தவனம் செல்லாச்சி தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலஞ்சென்றவர்களான சின்னத்தம்பி வேலுப்பிள்ளை, கண்ணகை, கனகசபை, பொன்னம்மா ஆகியோரின் அன்பு சகோதரரும், லட்சுமி பிள்ளை அவர்களின் பாசமிகு கணவரும், ரத்னகுமாரி, லக்குமிகாந்தன், உதயகுமாரி, அமிர்தகுமாரி, சுதாகரன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், தவராசா, ஞானேஸ்வரி, புவனேந்திரன், கிரிதரன், அனிதா ஆகியோரின் அன்பு மாமனாரும், நிவேதன், நிலானி, அபிஷன், சோபிகா, லஷாயினி, ராகுல், ஜனனி, சஸ்மிரா, சஞ்சனா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியை 10-5-2024 வெள்ளிக்கிழமை அன்று முற்பகல் 8 மணியளவில் அவரது இல்லத்தில் நடைபெற்று பின்னர் வேதகளி இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு குடும்பத்தினர் வீடு 9477731054 2, 94212056 500. மகன் சுதாகரன் 447599518259. மகன் லக்குமிகாந்தன் 336249304229. மருமகன் தவராசா 143777411158. மருமகன் புவனேந்திரன் 16473000 535. மருமகன் கிரிதரன் 3168550952 6.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.